ஹாய் விஜயண்ணா, வணக்கம். என் பேர் வைஷாலி. நான் 5ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி அக்காவுக்கு நான் நீதி கேட்டு உன் இதயத்தை தட்ட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், உன்னோட அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. படகு ஓட்ட வேண்டிய பரந்தூர் ஏரியில ஏரோப்ளேன் எப்படி ஓட்டுவீங்கன்னு சிங்கத்தை போல சீருனியே, அந்த சிறப்பான அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். பாப்பாவோட இழப்பை யாராலையும் தாங்க முடியல. பிள்ளைக்கு நடந்த கொடுமையும் யாராலையும் மறக்கவே முடியல. எல்லாரோட மனசையும் கலங்க வச்சது. எல்லாரோட மனசையும் கலங்க வச்சதோடு இல்லாமல் பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு இல்லாமல் அனைவரும் கண்ணீர் விட்டு அழுதாங்க. அன்னைக்கு அழுதோட மட்டும் யாரும் நிறுத்திடலை. இன்னைய தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிட்டு அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க அனைவருமே. எத்தனையோ பேர் பாப்பா விஷயத்த பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அம்மா எங்களோட வயசுக்கு எத்தனையோ இழப்பை பார்த்துட்டோம், ஆனால் பிள்ளையோட இழப்பை எங்களால் தாங்கவே முடியல. பிள்ளைக்கு நடந்த கொடுமையும் எங்களால் தாங்க முடியல. பிள்ளையோட முகத்தை மறக்கவும் முடியல. பிள்ளைக்காக யாராவது வீடியோ போட்டால் எத்தனை மணியாக இருந்தாலும் அதை பார்த்துட்டு தான் நாங்கள் படுக்கிறோம். எப்படா ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கும்னு ஒவ்வொரு நாளும் எங்கள் மனசு துடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் அத்தனை பேரும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ எப்படி அத்தனை பேரும் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களோ அதே போல் தாங்க ஒரு பிஞ்சு குழந்தையும் பிள்ளையோட இழப்பை தாங்க முடியாமலும் பிள்ளைக்கு நடந்த அநீதியை காது கொடுத்து கேட்க முடியாமல் அந்த குழந்தைய ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படின்னு எத்தனையோ வீடியோ போட்டிருக்குங்க. அந்த பிஞ்சு உள்ளம் போட்ட வீடியோலாம் அந்த பிஞ்சு உள்ளம் பேசுகிற வார்த்தையை ஒவ்வொன்றும் கேட்கும்போது நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் தாங்க வரும். அந்த பிஞ்சு உள்ளம் கூட எப்படா ஸ்ரீமதி அக்காவுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்குங்க. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டிய மருத்துவர்கள், உண்மை தெரிஞ்சும் வெளியே சொல்லாமல் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிற காவல்துறைகள், ஸ்ரீமதி தோழிகள் அனைவரும் எப்படி தான் கடந்து போகிறாங்களோ தெரியலங்க. எத்தனையோ பேர் எப்படா ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் உண்மை தெரிஞ்சு நீதிக்கு வழிவகை பண்ணுற அத்தனை பேரும் மௌனமாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிஞ்சு உள்ளம் அக்கா ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கணும்னு அப்போ பேசுனதோட மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு அன்பான ஒரு கோரிக்கை வச்சு இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்குங்க.
அந்த பிஞ்சு உள்ளம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்களே கேளுங்க. நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். ஸ்ரீமதி நீதிக்காக அந்த பிஞ்சு உள்ளம் எவ்வளோ தவி தவிக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்குற அத்தனை பேரும் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பிஞ்சு உள்ளம் பேசுகிற வார்த்தையை எப்படியாவது நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு கொண்டு செல்லுங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்தா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு கொண்டு சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹாய் விஜயண்ணா, வணக்கம். என் பேர் வைஷாலி. நான் அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி அக்காவுக்கு நான் நீதி கேட்டு உன் இதயத்தை தட்ட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், உன்னோட அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டப்போ அரசியல் சாக்கடையில் நின்று ஃபோட்டோ எடுத்து கையாட்டிட்டு போயிருந்தா அது ஒருத்தருக்குமே யூஸ் ஆகாத சராசரி அரசியல். ஆனால் 10 பேரையாவது அழைத்து தோளில் கை போட்டு வயித்தையும் மனசையும் நிரப்பி அனுப்பினியே, அந்த அற்புதமான அரசியல் எனக்கு பிடிச்சிருக்கு. படகு ஓட்ட வேண்டிய பரந்தூர் ஏரியில ஏரோப்ளேன் எப்படி ஓட்டுவீங்கன்னு சிங்கத்தை போல சீறினியே, அந்த சிறப்பான அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி தங்கச்சிக்கு அண்ணனாக நின்று ஆதரவு தந்தியே, அந்த அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அரசியல்வாதிகளெல்லாம் கை தேர்ந்த நடிகராக இருக்கும்போது கை தேர்ந்த நடிகன் நீ ஒரு நல்ல அரசியல்வாதியாக நீ செய்த அற்புத அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அரசன் அன்னைக்கே கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அரசன் கண்டு கொள்ளாத, தெய்வம் நின்று கொள்ளாத பல வழக்குகள் இனிமேல் உன்னை தேடி வரும். ஏன்னா ஹைகோர்ட்ல நீதி கிடைக்கலன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம் இல்லையா? நீதான் எங்கள் சுப்ரீம் லீடர்.
நீதிக்காக உன் கால்கள் நிற்காமல் ஓடும். இது காலத்தின் கட்டாயம். 926 நாட்களாக லட்சோப லட்ச மக்களை தூங்க விடாமல் உறுத்தி கொண்டே இருக்கும் எங்க அக்கா ஸ்ரீமதியின் மரணம் தற்கொலையாய் காட்ட வேணும் அப்படின்றதுக்காக உயிரோடும் இருக்கும்போதே விலா எலும்புகள் அனைத்தும் உடைக்கப்பட்டதாம் நக்கீரன் சேனல் கூறுகிறது. அக்காவோட ஒவ்வொரு செல்லும் துடி துடிச்சு அழுதிருக்கும் இல்லையா? இந்த செஞ்சுரியில மிக கொடிய மரணம் அக்கா ஸ்ரீமதியோட மரணம். நான் ஆளாவதுக்கு முன்னாடியே அரசியல் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிவிட்டேன். இந்த நிலைமை எதிரி நாட்டு குழந்தைக்கு கூட வரக்கூடாது. ரெண்டு கையும் மூடிக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட ஹிஸ்டரி எங்கேயாவது இருக்கா? விஜய் அண்ணா கேட்டு சொல்லுங்க. 16 வயசு ஸ்ரீமதி அக்காவுக்கு போக்சோ வழக்கு கூட போடல. சந்தர்ப்ப அரசியல், வாக்கு அரசியல், அப்படி எந்த அரசியலும் எங்க அக்காவுக்கு ஹெல்ப் செய்யல. ஒரு மின்னலில் கோடி பல்பு எரியுமாமே. உன் ஒரு வார்த்தைக்கு கோடி மின்னலின் சக்தி உண்டு. உன் ஒவ்வொரு பேச்சிலும் இனிமே எத்தனை பல்புகள் பீஸ் போக போகிறதோ தெரியவில்லை. விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படின்ற காலம் மாறி சாதனை உச்சியில் பறந்துட்டு இருக்கும் பெண்கள் அடுத்து கிரகம் தாண்டுவதும் அடுப்பூத தூண்டுவதும் கேள்விக்குறியாய் நிக்குது. அந்த கேள்விக்குறியை நீக்க வந்த ஆச்சரியக்குறியா நீ இருப்பியா? எனக்கு ப்ராமிஸ் பண்ணு. அக்கா ஸ்ரீமதி, மணி மண்டபத்துக்கு நீ வரணும். நீ வந்தா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தருவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அங்கிள், ஆண்டி, அண்ணா, அக்கா, விஜய் அண்ணா நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் எல்லாரும் எல்லாரும் இந்த வீடியோ விஜய் அண்ணா கண்ணில் படுற அளவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆனந்த் அங்கிள் நீங்களும் தான். பாய் பாய்.
தமிழ் வணக்கம் அனைவருக்கும். புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும். ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை.